ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாங்க. இப்போ நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அந்த மீன் குழம்பு பற்றின விஷயங்களை இப்போ நம்ம பேசலாம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து என்ன எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். அதாவது நான் என்னோடய லைஃப் ஸ்டைலை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிராமத்தில் பிறந்து வளர்ந்து அப்படியே சிட்டிக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழுறவங்களோட மனநிலையில் என்னோடய நிலையும் ஒன்று, அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ மீன் குழம்பு மீன் குழம்புனா கிராமத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அதை அப்படியே வாங்குவாங்க. அது அப்படியே துடிச்சிக்கிட்டு இருக்கும் உயிரோடவே. அதை அப்படியே க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே குழம்பு தாளித்து அடுப்பில் வச்சுட்டு அது கொதிச்சிட்ருக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் மீனை வந்து க்ளீன் பண்ணி குழம்புல போட்டு குழம்பு வச்சுருவாங்க. இதான் மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில். இப்போ ஸ்டைலுன்றோம், அப்போ வந்து கிராமத்து முறையில் கிராமத்தோட மீன் குழம்பு வந்து அப்படி தான் இருக்கும். அவங்க வந்து ஸ்பெஷலாக எதுவும் சேர்க்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு க கடுகு வெந்தயம் அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்குவாங்க. முடிஞ்சால் பச்சை மிளகா போடுவாங்க, இல்லைன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்காங்களா அதை தான் போட்டு மீன் குழம்பு வைப்பாங்க. ஸ்பெஷலாக அந்த பூண்டு தட்டி போடுறது அது வந்து நான் சொல்கிற மீன் குழம்பு வந்து கிராமத்தில் குளம் குட்டை அதுக்கப்புறம் ஏரி அந்த மாதிரி கிணத்துல பிடிக்கிற மீன், அதாவது வயல்வெளியில் இருக்கிற கிணறு இருக்குல்ல, நீர் பாசனம் பண்ணுவாங்க, அந்த கிணத்து உள்ளே இருக்கிற மீன், இந்த மாதிரி இயற்கையாக இருக்கிற மீன்களை பற்றி தான் நான் அந்த மீன் குழம்பு தான் வந்து நான் பேசுகிறேன். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மீன்காரம்மா வந்து மீன் வாங்குறீங்களா அப்படின்னு கேட்குறது, அதை வந்து அவங்க சொல்கிற விலையில இவங்க வாங்கவே மாட்டாங்க. எப்படியும் அந்த விலைய குறைச்சி தான் வாங்குவாங்க மீன் வாங்குறவங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து கரெக்டாக இந்த ரேட்டு தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி மீன் வந்து விற்க முடியாது. அந்த மீனை வந்து அந்த கிராமத்துக்காரவங்க வாங்கினா மட்டும்தான் அந்த மீன் சேல் ஆகும். அடுத்த கிராமத்துக்கு எடுத்துன்னு போய் அவங்க விற்க மாட்டாங்க. அதனால் அவங்க ஒரு விலைய வச்சுருப்பாங்க. அந்த விலைய வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதை எப்படியாவது ஆர்கியூ பண்ணி வாங்கிடுவாங்க. அவங்களும் கொடுத்துடுவாங்க. இன்றைக்கி ஒரு பத்து ரூபா போனால் என்ன அப்படின்னு நினச்சி கொடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த வெயிட்டு கணக்கெலாம் மீன் வந்து போட மாட்டாங்க. நான் சொல்கிறது அப்போயெல்லாம். இப்போ எல்லோரும் எடை தட்டு வச்சுருக்காங்க, வெயிட் பார்த்துட்டு தான் போடுறாங்க. இப்போது மீன் வாங்கி சம சமைச்சி சாப்பிட்ற கிராமத்தை பற்றி நான் பேசலை. நான் பேசுகிறது வந்து ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம். அந்த டைமில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ எல்லாம் வந்து அதான் மீன் வாங்கணுன்னாவே அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, நம்ம அம்மாக்கள் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அதுவே கொஞ்சம் நேரம் பேசிகிட்ருப்பாங்க. ஒரு மீன்காரர் வந்தால் அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லோரும் அந்த இடத்துல கண்டிப்பாக வேடிக்கை பார்ப்பாங்க. வேடிக்கை பார்த்து யாருக்கு அந்த விலைய ஒத்து வருதோ அவங்க தான் வாங்கிப்பாங்க. இதில் என்ன சொல்கிறேன்னா, அப்போ எல்லாம் வந்து இந்த ரொம்ப திருஷ்டி வந்துடும், எல்லோரும் பார்த்தா மீன் நல்லா இருக்காது அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. நேற்று அவங்களுக்கு கொடுத்த மீன் நல்லா இல்லை அப்படின்னு அடுத்த நாள் வந்து எல்லோரும் சேர்ந்து அந்த மீன்கார அம்மாவை கேட்பாங்க. அப்படி தான் கிராமங்கள்லாம் அப்போ இருந்தது. அந்த வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் இவ்வளோ இவ்வளோ தூரம் நான் அதை பற்றி பேசுகிறதுக்கு அந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு வந்ததுனால உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இருக்கிற கிராமத்தில் வந்து அந்த மாதிரி அங்கே இருக்கிற நீர்நிலைகளில் இருக்கிற மீன் மட்டுமே வாங்கி சாப்பிட்றது கிடையாது அவங்க. இப்போ எல்லா இடத்துக்குமே வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் இருக்கிறதுனால அதனால் மீன்காரர் வந்து டூ வீலரில் வந்து கடல் மீனே விற்கிறாங்க. எறா கிடைக்குது, நண்டு கிடைக்குது, கடல் நண்டு, கடல் வ வஞ்சிரம் கிடைக்குது. நல்ல கடல் மீன்களே வந்து இப்போது நிறைய கிடைக்குது கிராமத்தில். அதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் தான். வண்டியில் டூ வீலர்லேயே இல்லை ஆட்டோவிலேயே போய் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து மக்கள்கிட்ட விற்கிறாங்க. அப்போயெல்லாம் வந்து மீன் வந்து கடல் மீன் வாங்கின்னு வந்து தான் வீடு வீடாக விற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதை அங்கேருந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே அதை பதப்படுத்துறதுக்கு அந்தளவுக்கு அவங்கக்கிட்ட அந்த பதப்படுத்துகிற நிலை வந்து இருக்காது. எப்படின்னா ஐஸ் கட்டியில் வச்சுருக்கணும் இல்லையா, அதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது. அதனால் அப்போல்லாம் கடல் மீன் விற்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குது. சிட்டியில் என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் வில்லேஜ்லேயும் இப்போ கிடைக்குது. அவங்களுமே இப்போ நிறைய யூடியூப் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லோரும் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாதிரியெல்லாம் மீன் குழம்பு வைப்பாங்களோ அத்தனையும் ட்ரை பண்ணுறாங்க. நானுமே வந்து சிட்டிக்கு வந்த பிறகு யூடியூப் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருக்குது. நானுமே யூடியூப்பை பார்த்து நிறைய ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அது நல்லாவும் இருக்குது. என்ன தான் நம்ம வந்து யூடியூப்பை பார்த்து எத்தனையோ ஊர்களோட மீன் குழம்பு வச்சாலும் நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட நம்ம அம்மா செஞ்ச அந்த மீன் குழம்போட மேட்சிங் வந்து எங்கேயுமே இருக்காது. நம்மளே அந்த மீன் குழம்பைய வச்சாலும் அந்த அந்த அம்மா செஞ்சு கொடுத்த அந்தோட டேஸ்ட்டு இப்போ வராது. ஏன்னா அது கிராமத்து அந்த தண்ணி, அங்கே கிடைக்கிற மீன், அதனால் வந்து அந்த குழம்போட டேஸ்ட்டு என்னால் இன்னமும் கொண்டு வர முடியல. அது அந்த ஊருக்கு போனால் சாப்பிடுவேன். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி நம்மளால வைக்க முடியாது, மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, நான் ஒவ்வொரு சமையலுமே செஞ்சு சாப்பிடும் போது யோசிப்பேன், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே, நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட மாதிரி இது இல்லையே, ஒரு வேளை நமக்கு கைப்பக்குவம் வரலையோ அப்படின்னு நினச்சிப்பேன். ஆனால் எப்போவுமே நம்ம சமையல் மட்டும்தான், வீட்டில் சமையல் நான் தான் செய்யணும், நான் சமைச்சி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு இருக்கிற ஃபேமிலியில் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்க பெண்களுக்கெலாம் சொல்கிறேன், நம்ம எந்த அளவுக்கு அந்த சாப்பாட்டை வந்து நம்ம செய்யும் போது, அந்த குழம்பு செய்யும் போது அதை ரசித்து ரசித்து நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். டென்ஷனாக சமைக்காதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சமைச்சிங்கன்னா அந்த சாப்பாடு ரொம்ப நல்லாவே வரும். அதுலேயும் இந்த மீன் குழம்பு வந்து நம்ம எப்படி வச்சாலும் மீன் குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அதை ஹைலைட் பண்ணோன்னா கொஞ்சம் நிறைய கரெக்டான லெவல் புளி, அந்த குழம்பு தூள், இல்லை இப்போது விற்கிது பார்த்தீங்களா இன்ஸ்டன்ட்டு ஃபிஷ் ஃபிஷ் கறி மசாலா அதெல்லாம் போட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்குது. ஆனால் எப்போவுமே மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் அரைக்கிற அந்த மிளகாத்தூளில் வச்சா மட்டும்தான் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். நானும் வெளியில் டூருக்கு போகும்போதெல்லாம் மீன் குழம்புலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். ஆனால் நம்ம வீட்டில் வைக்கிற மீன் குழம்பு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நம்ம செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு நம்ம அந்த டேஸ்ட்டை விட்டு வெளியில் வர முடியல. கேரளாவுக்கு போனோம்னா அங்கே ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா அவங்க வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவாங்க. அதே அடுத்து நீங்கள் ஒகேனக்கல் போனீங்கன்னா அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு ஸ்டைலில் மீன் குழம்பு கொடுப்பாங்க. அப்படியே இந்த நாகர்கோயில் ஸ்டைலு, கன்னியாகுமரி அந்த மாதிரிலாம் டூருக்கு போவோம் நாங்கள். அப்போது அங்கெல்லாம் போனால் அங்கே ஒரு மீன் குழம்பு ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த ஊருக்காரங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு அதை ட்ரை பண்ணும்போது எப்படி இருக்குன்னா ஒரு ஃபில்லிங்காக இருக்காது. நம்மளோட மைண்டு வந்து அந்த சாப்பாடை வந்து சா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றோன்ற தெரியும். ஆனால் நமக்கு வந்து அது ஃபுல்ஃபில் ஆகாது. ஏன்னா நம்ம ஒரு ஸ்டைலில் வச்சுருப்போம். இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் தேங்காய் அரைச்சி ஊற்றிலாம் மீன் குழம்பு வைக்கவே மாட்டாங்க. மீன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா மீன் குழம்பு மூணு நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிட்றவங்க அவங்களுக்குலாம் அந்த தேங்காய் போட்ட கறிலாம் அவங்க அதாவது தேங்காய் போட்ட குழம்புலாம் அவங்களாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. இன்னமும் அந்த மாதிரி சாப்பிட்ற ஜென்ரேஷனும் இருக்குது. அதில் நானும் ஒருத்தி தான். எனக்கு வந்து மீன் குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா அந்தளவுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஃபுல்ஃபில் ஆகாது. மீன் குழம்புல தே தேங்காய் அரைச்சி விட்றோமே அப்படின்னு வரும். இன்றைக்கி இந்த மீன் தான் நாங்கள் வாங்கினோம். மீன் குழம்பை பற்றி ரொம்ப நாளாக பேசணும் உங்ககிட்ட அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த மீன் குழம்போட ஸ்டோரி எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்து படித்து அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளே வந்து இந்த சிட்டி லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து கிராமத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி நம்ம பேசலாம். இப்போ நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை இந்த மாதிரி வீடியோவாக ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி போடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப thanks தான் சொல்லணும். ஒருத்தர் பார்த்தாலுமே எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா நம்மளோட தாட்டை வந்து ஒருத்தர் உட்காந்து நமக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறாங்கன்னா அது பெரிய விஷயந்தான். அது அதுக்காக அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன் நான். ஏன்னா இந்த மீன் குழம்பு ப்ராசஸும் சரி ரொம்ப ஈஸி தான். ஆனால் மீன் குழம்போட ஹைலைட்டே வந்து அந்த புளிப்பு தான். அந்த புளிப்பை வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக வச்சிட்டோம்னாக்கா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அதோட மீனோட வேலையும் அதில் இருக்குது. மீன் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். பட் ஆனால் நமக்கு பிடிச்ச உடனே மீன் வந்து நம்ம கைக்கு வராது. அது எங்கே நம்ம பிடிச்ச மீன் பிடிச்சோன்னே நம்ம கைக்கு வந்து நம்ம ச சமைச்சி சாப்பிட்ற இடம் எங்கன்னா கண்டிப்பாக கிராமத்தில் மீன் பிடிச்சாங்கன்னா எப்படியும் ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அதுதான் அந்த கிராமத்து மீன் குழம்போட டேஸ்ட்டு. அது வந்து ஹெல்த்துக்கும் நல்லது, குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த கடல் மீன்லாம் நம்ம வாங்குறோன்னா நமக்கு கைக்கு உடனே வருதானா அது நமக்கு டவுட்டு தான். ஏன்னா அந்த மாதிரி அதை பதப்படுத்தி தான் நமக்கு வரும். அதனால் அது நம்ம அந்த குழம்ப வந்து நம்மளாம் நினச்சிக்கிட்டு நமக்கு கையில் கிடச்சோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டுக்க வேண்டியதான் செஞ்சு. அதனால் இதே மாதிரி யாருக்காவது ஏதாவது அந்த கிராமத்து வாழ்க்கையிலேருந்து சிட்டிக்கு வந்தவங்களோட ஸ்டோரிலாம் இருந்தால் எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் கமெண்டில். ஒரு ஒரே ஒரு லைன் கூட சொல்லுங்கள். ஆமாங்க, நானும் கிராமத்து பொண்ணு தான், இப்போ வந்து சிட்டியில் லைஃப்பை வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.